இன்றைக்கி நம்ம வீடியோவில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கடாயை அடுப்பில் வச்சு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு கப் சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி நாலாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இதையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் இதையும் சேர்த்து நம்ம இதோட வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதாக போதும். இப்போ நம்ம இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயில் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நாலாக கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை நாம் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்குங்க. இந்த பதம் வதக்கிட்டால் போதும். பாருங்கள், இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஆயில் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு போட்டு ஒரு கப் பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சாந்தை இதில் சேர்த்துக்கலாம். இதோட நல்லா எண்ணெயிலேயே வேகட்டும். இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெயிலேயே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகட்டும். இப்போ நம்ம எண்ணெயிலேயே வெந்த கத்திரிக்காயை எடுத்து நம்ம இந்த குழம்போடு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.